வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்ம இப்போ ஜாதக பிரகாரம் நம் ராசியும் ஐந்தாம் பாவகமும் அதன் தொடர்பும், நம் ராசியும் ஐந்தாம் பாவகமும் அதன் தொடர்பும். இந்த ஐந்தாம் பாவகம்னு நம்ம சொல்றது என்னென்ன விஷயத்தை குறிக்கும்? அப்போ ராசிக்கு ஐந்தாம் பாவகம் சொல்றது என்னென்ன விஷயத்தை குறிக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, நம் குலதெய்வம், நம் சொந்த பந்தங்கள் நிலையா இருக்குமா, நமக்கு நிலையான வருமானம் இருக்குமா, அதே போல நம்ம சொந்த தொழில ஜெயிச்சு வருவோமா, நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கா, திறமை இருக்கா, அது சொந்த தொழிலுங்கிறது தனியார், அதாவது நம்ம தனியார் முறையில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க்ல சொந்தமா எடுத்து செய்வோமா, கவர்மெண்ட் முறையில் இருக்கிற கான்ட்ராக்ட் ஒர்க்ல சொந்தமா எடுத்து செய்வோமா, அதே போல தொடர்புகள் தொடர்புகள் மூலியமா நம்ம சம்பாதிப்போமா, இல்ல நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குதா, மறைஞ்சிருக்கக்கூடிய சக்தி, குழந்தைகளுடைய அமைப்பு, காதல் திருமணத்துடைய அமைப்பு, காதல் திருமணத்துடைய அமைப்பு, இந்த அமைப்பு எல்லாமே இந்த ஐந்தாம் பாவகம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. அப்போ இந்த ஐந்தாம் பாவகம் ராசிக்கு எந்த மாதிரி தொடர்புகள் இருந்தா அது காதல் திருமணம் ஆகும், இல்ல காதல் பல காதல் திருமணம் ஆகும், ஒரு காதல் பல காதல் அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல இப்போ வாழ்க்கையில, அந்த காலம் மாதிரி இல்ல, ஒரே காதல் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அப்போ இந்த காதல் நமக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் காதலா இருந்து கல்யாணம் ஆகிறது எப்படி, காதல் திருமணம் ஆகாம காதல் மட்டும் நடக்கிறது என்ன அப்படிங்கிறத தான் இந்த ஐந்தாம் பாவகத்துடைய தொடர்பு, ராசிக்கு ஐந்தாம் பாவகத்துடைய தொடர்பும் காதல் திருமணமும் அப்படிங்கிறத ஒரு ஜாதகம். ஒரு இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு பதினொன்று முப்பத்தி ரெண்டு ஏஎம், அதாவது கேரளாவில் பிறந்த பெண்மணி, பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட். அப்போ ஒரு பெண் ஜாதகம், அந்த பெண் ஜாதகத்துடைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், மூணாம் பாதம், சிம்ம ராசி, மேச லக்னம், சந்திர தசை ராகு புத்தி இப்ப நடக்குது. அப்போ இந்த பெண்ணுடைய அமைப்பில் உள்ள ஒரு ஜாதகத்தின் தன்மையை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகம் ஒரு மூணு நாலு வருஷமா என்கிட்ட இந்த ஜாதகம் பாக்குறாங்க. அதுல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாதகம் பார்த்தப்போ நான் இந்த ஜாதகத்துடைய அமைப்புல கேட்டது, ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு ராசி சிம்ம ராசி, ராசி சிம்ம ராசி, லக்னம் மேச லக்னம், ராசிக்கு அதிபதியும் லக்னத்துக்கு அதிபதியும் பத்தில். அப்போ ஒன்னு அஞ்சு பத்து, ஒன்னு அஞ்சு பத்து தொடர்பு வருது. அந்த மாதிரி லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். அதே போல ராசிக்கு ஆ அதாவது ராசிக்கு ஆறு ஒன்பது, ராசிக்கு ஆறு ஒன்பது, ஆறு குடையவனும் ஒன்பது குடையவனும், அதாவது ராசிக்குடையவனும் ஒன்பது குடையவனும், ராசிக்குடையவனும் ஒன்பது குடையவனும் ஆறாம் பாவகத்தில் இருக்காங்க. அப்போ அந்த ஆறாம் பாவத்துல தான் ராசிக்கு அதிபதியான சூரியன் இருக்கிறார். ஒன்பதுக்கு அதிபதியான ராசிக்கு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் இருக்கிறார். சூரியன் செவ்வாய் சேர்ந்து அந்த ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரனோட மாந்தி இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது, அதாவது ஒன்னு நமக்கு ராசிக்கு ராசி ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம். அந்த ராசிக்கு ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்தை மூணாம் இடம் பார்க்கிறது, மூணாம் இடம் பார்க்கிறது. அந்த ராசியில் இருக்கும் சந்திரனை ஏழாம் இடம் பார்க்கிறது. அந்த ராசியில் இருக்கும் சந்திரனை ஏழாம் இடம் பார்க்கிறது. அந்த ராசிக்கு ஏழாம் இடம் பார்க்கும் புதன் அந்த ராசிக்கு பதினொன்னு குடையவர். அப்போ மூணு குடையவர் பார்வையும் ஏழு குடையவர் பார்வையும் பதினொன்னு குடையவர் பார்வையும் இந்த ஜாதகத்தில் இருக்கு. அப்ப ராசிக்கு மூணு ஏழு பதினொன்னு, இது காமத்திரிகோணம்னு சொல்லுவோம். மூணு ஏழு பதினொன்னு காமத்திரிகோணம். அப்ப ராசிக்கு மூணு ஏழு பதினொன்னு ராசியுடைய தொடர்பு பெற்று சந்திரனை பார்த்தால் அது கண்டிப்பாக காதல் திருமண ஜாதகம். ஆனா அந்த திருமணம் விரைவில் நடக்குமா? இல்ல இது எத்தனை ஆஹ் பிரிவுகள் வந்த காதல், துண்டுபட்ட காதல் வந்து இரண்டு காதல் மூன்று காதல் வருமா அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல எடுக்கலாம். அது எப்படி அப்படின்னா, இந்த ராசிக்கு மூணு குடையவன் ராசிக்கு மூணு கூடிய சுக்கிரன் ஆறுல, ராசிக்கு மூணு கூடிய சுக்கிரன் ஆறுல, ராசிக்கு மூணு கூடிய சுக்கிரன் ஆறுல இருக்கிறாரு. இந்த ஆறாம் இடங்கிறது தொழில், வேலை, வேலை வாய்ப்பு செய்யும் இடத்தில் தான் இவங்களுக்கு காதல் வரும். வேலை வாய்ப்பு செய்யும் இடத்தில் காதல் வரும். அப்போ அந்த ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறில் இருக்கிறார். அங்க இரண்டு கிரகம் ஆண் கிரகம் இருக்கிறது, சூரியன் செவ்வாய். அப்போ இவங்களுடைய காதல் மலர்வது இரண்டு பேரிடத்தில். எத்தனை பேர்கிட்ட? இரண்டு பேரிடத்தில். முதல் காதல் சூரியன், முதல் காதல் சூரியன், இரண்டாம் காதல் செவ்வாய். அப்போ இந்த முதல் காதல் இரண்டாம் காதல் அதை வந்து நாம எப்படி வலுப்படுத்தி எடுக்கணும், எது வலுவா இருக்கும்? அப்ப இந்த முதல் காதல் சூரியன், சூரியன் ராசிக்கு ஆறில், ராசிக்கு ஆறில் சூரியன் நமக்கு சுக்கிரன், சூரியன் சுக்கிரன் அஸ்தங்கமாயிடுறாரு. சூரியன் சுக்கிரன் அஸ்தங்கமாயி அங்க செவ்வாய் அஸ்தங்கம் தான். அந்த சூரியன் சுக்கிரன் இந்த மூணு குடையவரும் ராசிக்கு பத்து குடையவர், மூணு பத்து குடையவர் சுக்கிரன் அஸ்தங்கமாகிறார். அப்போ முதல் காதல் எத்தனை வருஷம் இருக்கும்? இந்த சூரியனுடைய ஆறு வருஷம், சூரியனுடைய ஆறு வருஷத்தையும் சூரியனுடைய ஆறு வருஷத்தையும் இந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய ஒரு வருடமும் நம்ம கணக்காக்கினா ஏழு வருடம் காதலாக முதல் காதல் இருக்கும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வருட காதல் அது முறிவாயிரும், முடிஞ்சிரும். அதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு மாசத்துலயே இன்னொரு காதல் வந்துச்சான்னு கேட்கிறேன். ஆமா அப்படிங்கிறாங்க. அந்த காதல் வந்து நமக்கு வந்து மதம் மாறிய காதல். இங்க கேதுவுடைய அமைப்பு வருது. அந்த கேது கிட்ட கோச்சார குரு போய் சேர்றாரு. அப்ப மதம் மாறிய காதலான்னு கே கேட்கிறோம். ஆமா அப்படிங்கிறாங்க. இந்த கேதுவுடைய அமைப்புக்கு நம்ம வந்து கிறிஸ்டினுடைய அமைப்பு எடுக்கிறோம். அப்ப கிறிஸ்டின் அமைப்பில் உள்ள ஒருத்தரை காதலிக்கிறீங்களான்னு கேட்கிறோம். ஆமா அப்படின்றாங்க. அப்ப இந்த காதல் சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. அப்ப இந்த காதல் சக்சஸ் ஆகிறதுக்கு தொண்ணூறு சதமானம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்? இந்த குரு இந்த குரு ஐந்தாம் பார்வையாக சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடியவரை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ அந்த காதல் சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இவருக்கு திருமணம், அதாவது வை லேட்டான திருமணம் தான், தாமத திருமணம் தான். ஏன்னா அந்த குரு மூணுல மறைஞ்சு குரு மூணுல மறைஞ்சிட்டு ஏழில் இருக்கக்கூடியவரை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப இந்த ரெண்டு கிரகத்தோட தன்மையை எடுத்துக்க வேண்டியதான். அப்ப பத்தொன்பதும் பதினேழு முப்பத்தாறு வயசு வரைக்கும் இவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது கவனமான வாழ்க்கை தான். முப்பத்தாறு வயசுக்கு அப்புறம் தான் திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு நிலையான நல்ல தன்மை அடையும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியுடைய தசா காலத்தையும் புதனுடைய தசா காலத்தையும் கணக்கு எடுத்து தான் அந்த திருமணத்தோடைய அமைப்பை சொல்லணும். அப்ப அந்த நேரத்துல பாதத்தையும் கணக்கு வச்சுக்கணும். மூணாம் பாதம். அப்ப இந்த மூணாம் பாதங்கிறது இரண்டு, அதாவது குழந்தை பருவம், இளமை பருவம் கடந்த ஒரு பருவம் தான் திருமண வயது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இங்க மகம் நட்சத்திரமே வந்து நமக்கு அனுபவ நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் ராசிக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்ப கர்மஸ்தானத்துல இருக்கார். அந்த கர்மஸ்தானத்துக்குரியவனும் பத்தாம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு கணக்கு பண்ணிக்கலாம். சந்திரனுக்கு ஆறாம் இடங்கிறதும் ரண ருண ரிணஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ருண ரணஸ்தானம், ருண ரண ரோகஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அதுவும் ஒரு கர்மாஸ்தானம், போன ஜென்ம கர்மாஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். அப்ப இந்த சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் இந்த பாதிப்பு இருக்கக்கூடிய இந்த ஜாதகிக்கு திருமணம் அப்படிங்கிறது காதல் திருமணமே. அது இரண்டாம் காதலோ இல்ல மூன்றாம் காதலில் உள்ள திருமணமா என்றுதான் சொல்ல வேண்டும் உறுதியான அமைப்பில். ஏன்னா ஒன்னு அஞ்சு பத்து கூடையும் தொடர்பு இருக்கு. அதே போல ராசிக்கு மூணு கூடையவன் தொடர்பு ஏழுல இருக்கு, நாலு கூடிய தொடர்பு ஆறுல இருக்கு. அப்போ தொழில் நல்லா இருக்கும். அப்போ இந்த பெண்ணுக்கு தொழில் நல்லா இருக்கும். இந்த பெண்ணுடைய ஜாதகத்திற்கு தொழில். அப்போ இங்க ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னத்துக்கு கேது இருக்கார். ராசிக்கு பத்தாம் இடம், ராசிக்கு பத்தாம் இடம் தான் தொழிலை இயக்கக்கூடிய இடம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தொழிலை சொல்லக்கூடிய இடம். ராசிக்கு பத்தாம் இடம் தொழிலை இயக்கக்கூடிய இடம். அப்ப அந்த ராசிக்கு பத்து இந்த பொன்ம பெண்மணிக்கு தொழில் நிலையான வருமானத்தை கொடுக்கும். ஐந்தாம் இடத்திற்கு இந்த ஐந்தாம் இடத்து குரு மூணுல, இந்த ஐந்தாம் இடத்து குரு மூணுல, ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தோனும் ராசிக்கு எட்டாம் இடத்தோனும் எட்டு அஞ்சு சம்பந்தப்பட்டு அவன் மூணுல இருக்கான். அப்போ மூணு மூணு கூடிய முயற்சியில இந்த குரு நிக்கிறது அவருக்கு சுவாதி நட்சத்திரத்துல, அவரு தான் அடுத்தது ராகுவா பிரம்மாண்டமா நிக்கிறார். அப்போ இங்க கேது, இங்க குரு, கேது குரு நமக்கு சனியோட வீட்டை பார்க்குறாங்க. அங்க சனி ஆட்சியா இருக்க, புதன் கணக்கன் சனி, பணம் புழங்கும் இடம் ஈஸ்வரன். அப்போ கோடிக்கணக்கில் பணம் புழங்கக்கூடிய இடத்துல இவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ அது உத்தியோகம், வங்கி உத்தியோகம், உத்தியோகம் வங்கியில் பணியெடுக்கும் பெண், வங்கியில் வேலை செய்யும் பெண் அப்படின்னு நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்து கேட்டுறோம். ஆமா அப்படின்றேன். அப்போ இந்த சந்திரனுக்கு மூணு ஏழு பதினொன்னு, அதாவது ராசிக்கு மூணு ஏழு பதினொன்னு சம்பந்தப்பட்டு பார்வை பெற்ற உறுதியான அமைப்பு அது காதல் திருமணமே. அப்ப ஐந்தாம் பாவமும் ராசிநாதனும் தொடர்பு கொண்டு மூணு ஏழு பதினொன்னா காம திரிகோணத்துல பார்வை பெற்றால் அந்த பெண் என்னதான் இருந்தாலும் காதல் திருமணமே, காதல் திருமணம் இல்ல திருமணமாய் பிரிஞ்சு போய் காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை அப்படின்னு அந்த ஜாதகத்துல உறுதியான அமைப்பில் எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் நட்சத்திரம் எந்த பாதம் என்பதை நம்ம கரெக்டா எடுத்தோம்னா அந்த திருமணம் திருமணமானதுக்கு அப்புறம் பிரிஞ்சு போன திருமணம் இல்ல இரண்டாவது காதல் திருமணம் இல்ல உறுதியான காதல் திருமணம் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபட சொல்லி அவங்களுடைய வருமானமும் நிரந்தர வருமானமாங்கிறதையும் தெளிவுபட சொல்லிடலாம். அப்போ ராசியை வைத்து மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு இருந்தால், காமத்திரிகோண தொடர்பு இருந்தால் உறுதியான அமைப்பாக அது காதல் திருமணமே, ஐந்தாம் பாவ தொடர்புக்கு காதல் திருமணமே என்று இந்த ஜாதக அமைப்பு இது போல ஜாதக அமைப்புக்கும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை இதோட முடிக்க முடிச்சுக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல உங்கள் ஜாதகத்திலும் அந்த அமைப்பை சரியாக சொல்ல முடியும். என்னுடைய தொடர்புக்கு என்னுடைய phone number eight five nine three nine seven zero two one four, triple eight three five one five six five six. என்னுடைய அலுவலகம் பாலக்காடு கொடும்பு வாயனசாலை ஸ்டாப் Mrk GURU JOTHISHALAYAMனு என்னுடைய அலுவலகம் முகவரி. அலுவலகத்திலும் நேராக நேராக நேராகவும் பார்க்கலாம், ஜோதிடத்தில் ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம் பார்க்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.